இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மருத்துவமனையில் அனுமதி. இஸ்ரேலுக்கு தற்காலிக பிரதமர் ஏன்? தற்காலிக பிரதமர் நியமனத்திற்கு என்ன அவசியம்? இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இஸ்ரேல் பிரதமராக பெஞ்சமின் நெதன்யாகு இருக்கிறார். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இஸ்ரேலுக்குள் புகுந்த ஹமாஸ் என்ற பயங்கரவாத அமைப்பு திடீர் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 1000த்திற்கும் அதிகமான இஸ்ரேல் மக்கள் கொல்லப்பட்டனர். மேலும் பணைய கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டனர். அவர்களை மீட்கவும் ஹமாஸ் அமைப்பை ஒழிக்கவும் இஸ்ரேல் தரப்பில் தாக்குதல் நடத்த தொடங்கப்பட்டது. ஆனால் அந்த தாக்குதல் போராக மாறி இன்று வரை நீடித்து வருகிறது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹமாஸ் தலைவர்கள் பலர் கொல்லப்பட்டனர். இஸ்ரேல் ஹமாஸ் போரில் ஹிஸ்புல்லா என்ற பயங்கரவாத அமைப்பும் சேர்ந்தது. இந்த நிலையில் இஸ்ரேல் பிரதமர் திடீரென மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இது அதிர்ச்சியை தற்போது ஏற்படுத்தியிருக்கிறது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு திடீர் உடல்நலக் குறைவு ஏற்பட்டிருக்கிறது. இதையடுத்து அவர் ஜெருசலேமில் இருக்கும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அங்கு அவருக்கு பரிசோதனை செய்ததில் சிறுநீர் பாதையில் தொற்று கண்டறியப்பட்டிருக்கிறது. இதனையடுத்து அறுவை சிகிச்சைக்காக நெதன்யாகு அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதற்கிடையே நிதி அமைச்சராக உள்ள யாரிவ் லெனின் பெஞ்சமின் நெதன்யாகு வரும் வரை தற்காலிக பிரதமராக பதவி வகிப்பார் என கூறப்பட்டிருக்கிறது. அப்படியென்றால் நெதன்யாகுவிற்கு என்ன ஆனது? தற்காலிக பிரதமர் நியமிக்கும் அளவுக்கு பெஞ்சமின் நெதன்யாகுவின் நிலைமை மோசமாக உள்ளதா என பல்வேறு சந்தேகங்கள் எழுப்பப்பட்டு வருகிறது. இதில் பயங்கரவாத அமைப்புகள் இஸ்ரேல் பிரதமரின் நிலையை தெரிந்து கொள்வதில் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். ஏற்கனவே இஸ்ரேலை அழிக்க ஈரான் திட்டமிட்டு வரும் நிலையில் தற்போது இஸ்ரேல் பிரதமர் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருப்பது சிக்கலை ஏற்படுத்தும் என தெரிகிறது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் உடல்நிலை குறித்து பல்வேறு நாட்டு தலைவர்கள் நலம் விசாரித்து வருகின்றனர். பெஞ்சமின் நெதன்யாகுவின் உடல்நிலை விவகாரம் தற்போது போர் தீவிரத்தை குறைத்திருக்கிறது.